உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் புத்தாண்டை வரவேற்பதில் அம்மாவுடன் இணைந்து அமிர்தபுரியில் உள்ள பஜனை மண்டபத்தில் குழுமினார்கள். நள்ளிரவில் அம்மாவின் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு செய்தி ஒளிபரப்பப்பட்டது. அதில் அனைத்து நாடுகளில் கஷ்டப்படுபவர்களுக்காக பிரார்த்தனை சொல்லப்பட்டது.
കാലത്തിൻ്റെ അനന്തമായ ഒഴുക്കിലെ അമൂല്യമായ ഒരു ബിന്ദുവിലാണ് നമ്മളിപ്പോൾ. 2023-നോട് നമ്മൾ വിട ചൊല്ലുകയും 2024-നോട് സ്വാഗതം മോതുകയും ചെയ്യുന്ന നിമിഷം.
அனைவருக்கான மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செல்வ செழிப்பை கொண்டுவரக்கூடிய நேர்மறையான நோக்கங்களை வலியுறுத்தியது.
അതേപോലെ വരാൻ പോകുന്ന വർഷം സന്തോഷം, ശാന്തി, സ്നേഹം, ക്ഷേമം, ഐശ്വര്യം തുടങ്ങി ഭൗതികവും ആത്മീയവുമായ എല്ലാ നന്മകളെയും വർഷിക്കുന്ന വർണ്ണമനോഹരമായ ഒരു പുതുവത്സരമാകട്ടെ.
மனித குலத்திற்கான சுதந்திரம் எப்படி இருக்கிறது என்பதற்கான பார்வை மற்றும் காருண்யம், தன்னலமற்ற அன்பு, அமைதியின் மூலம் இது சாத்தியப்படுத்த முடியும் என்பதையும் அம்மா அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டார்.
നമ്മുടെ മുഖങ്ങളിൽ സ്നേഹത്തിൻ്റെ പുഞ്ചിരി വിരിയട്ടെ, ഹൃദയങ്ങളിൽ കാരുണ്യം നിറയട്ടെ, ബുദ്ധിയിൽ വിവേകത്തിന്റെ സൂര്യൻ ഉദിക്കട്ടെ. സ്നേഹത്തിൻ്റെയും കാരുണ്യത്തിൻ്റെയും സുഗന്ധം പരത്തുന്ന കർമ്മങ്ങൾ കൊണ്ട് പുതുവർഷത്തെ ധന്യമാക്കാൻ ഏവർക്കും കഴിയട്ടെ.
மத்திய மும்பை, அந்தேரி கிழக்கு மற்றும் மேற்கு புறநகர பகுதிகளைச் சேர்ந்த ஆயுத் தன்னார்வ தொண்டர்கள் தொலைநோக்கு திட்டத்திற்காக ஒன்று கூடினர். உலகளாவிய முன்முயற்சிகளை ஆராயவும் புதிய திட்ட யோசனைகளை பரிசீலிக்கவும் மாணவர்கள் மற்றும் நிபுணர்களை ஒன்றிணைத்தனர். இந்த சந்திப்பு நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கியது. amrita மருத்துவமனை ஃபரிதாபாத்தில் நடந்த நிகழ்ச்சியில் 6 amrita ஸ்ரீ சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த பெண்களின் உபயோகத்திற்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 40 தையல் இயந்திரங்களை வழங்கியது. மாதா amritanandamayi மடத்தின் இந்த முயற்சி ஃபரிதாபாத்தை சுற்றியுள்ள 50 கிராமத்தின் பெண்களிடையே தன்னம்பிக்கை மற்றும் திறன்களை மேம்படுத்த உதவியது. இந்த நிகழ்வில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் ஹரியானா அரசாங்கத்தின் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இது தொழிற்பயிற்சி மூலம் பல்வேறு துறைகளில் பெண்கள் முன்னேறுவதை எடுத்துக் காட்டுகிறது. அம்மாவின் இதயத்திலிருந்து புதிய சீசனின் தொடக்கம். அம்மாவின் இதயத்திலிருந்து 3வது சீசன் பிரீமியர் செய்யப்பட்டது.
പുതുവർഷം എന്ന് ചിന്തിക്കുമ്പോൾ തന്നെ എല്ലാവർക്കും ഉത്സാഹവും ഉന്മേഷവുമാണ്.
இதில் அம்மாவின் எளிய மற்றும் ஆழமான கதைகள் மூலம் ஞானமளிக்கும் எபிசோடுகள் இடம்பெற்றுள்ளன. அம்மாவின் யூடியூப் சேனலில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5 மணிக்கு புதிய எபிசோடுகளை பார்க்கலாம். இதில் 20க்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகள் உள்ளடங்கியது. புதிய எபிசோடுகளுக்கு உடனடியாக குழுவில் இணையவும். மாதா amritanandamayi மடத்தின் இளைஞர் பிரிவுகள், ஆயுத்தின் ஆஸ்வாஸ் பிரிவு, ஆயுத்தியர்கள் டெல்லி, NCR, Pune, Mumbai, Ahmedabad, Bhubaneswar மற்றும் கொல்கத்தாவில் உள்ள கிராமங்கள் முதியோர்களுக்கு குளிர்கால ஆடைகள் மற்றும் போர்வைகள் விநியோகித்தார்கள். பொங்கல் அன்று முதன்முறையாக புதிதாக அறுவடை செய்யப்பட்ட தானியங்கள் கொண்டு உணவு சமைக்கப்பட்டன. மகிழ்ச்சியான விழாக்கள் ஒவ்வொரு வீட்டிலும் கொண்டாட்டத்தை குறிக்கின்றன. ஏழைகளுக்கு உணவும் உடையும் வழங்கப்படுகிறது. அடுத்த நாள் பசுவை வணங்கி பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவளிக்கப்பட்டது. அம்மா பொங்கல் என்றால் நிரம்பி வழிவது என்றார். இயற்கையின் மீது மனித இனத்தின் அன்பும் மனித இனத்தின் மீது இயற்கையின் அன்பும் பொங்கி வழியும் காலம் பொங்கல். மனிதர்கள் நல்ல எண்ணங்களாலும் நல்ல செயல்களாலும் இயற்கையை மகிழ்விக்கிறார்கள். இயற்கை மனித குலத்தை வளமான அறுவடை மூலம் ஆசிர்வதிக்கிறது. பிரபஞ்ச மனமும் தனி மனித மனமும் நிரம்பி வழிகிறது. அதுதான் பொங்கலின் சின்னமாகும். இந்திய இராணுவத்தின் ஆதரவுடன் கிளா சோல் ஆஃப் ஸ்டீல் பயணக்குழுவிற்கான ஒருங்கிணைந்த அமிர்த தியான நுட்பம் IAM குறித்த 2 நாள் பயிற்சி பட்டறை உத்தரகாண்ட் மாநிலம் கம்ஷாலியில் நடத்தப்பட்டது. 12,000 அடி உயரத்தில் இந்த தனித்துவமான இமயமலை சவால் பயிற்சி தீவிர சூழ்நிலைகளில் மனித ஆற்றலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது. உறைபனிக்கு மத்தியில் அமைதியான இமயமலை பின்னணியில் நடத்தப்பட்ட இந்த பயிற்சி 23 பங்கேற்பாளர்களுக்கு மனநலம் மற்றும் தியானம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தியது. இது அவர்களின் சகிப்புத்தன்மை மற்றும் மனத்தெளிவை மேம்படுத்த உதவும். தமிழகத்தின் ராமேஸ்வரத்தில் உள்ள amrita வித்யாலயத்தில் பிரதமர் மோடியை மாதா amritanandamayi மடத்தின் பொருளாளர் சுவாமி ராமகிருஷ்ணானந்த புரி மற்றும் பலர் உற்சாகமாக வரவேற்றனர். வரவேற்பைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயிலுக்கு சென்ற பிரதமர் கோயிலின் சடங்குகளிலும் ராமாயண வாசிப்பிலும் ஈடுபட்டார். அயோத்தியில் ஸ்ரீராமர் கோயில் கும்பாபிஷேகத்தின் நேரடி ஒளிபரப்பை காண பக்தர்கள் அமிர்தபுரியில் அம்மாவுடன் கூடியிருந்தனர். இது தர்மத்தின் மறுமலர்ச்சிக்கான தருணமாகும். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அம்மா ஆசிரமத்தைச் சேர்ந்த சுவாமிகள் கலந்து கொண்டனர். சுவாமிஜியின் நேர்காணல்களால் தேசிய ஊடகங்களில் சிறப்பிக்கப்பட்டது.
The Ram Mandir signifies a revival of Bharat's intrinsic culture. So it's definitely a historic moment. However, Ram and his message, his life, his actions, his life that demonstrated beyond all divisions, going on beyond all divisions, to be a true secularist. That should be followed, that should be observed. The Vigraha, as far as the Vigraha is concerned, it is of Ram Lalla, which represents baby Ram. And I would say it was really, really thoughtful, a thoughtful decision to choose the image of child Ram, as it symbolizes qualities such as innocence, love, faith, determination, etc. Even a small child, I mean, in a normal child, human being, in a human child. So these are the values that everyone should cultivate in today's world. If the image might have been, of grown-up Rama wielding a bow and arrow, it might have been misinterpreted and criticized as promoting violence. So the image of Rama Lalla is more suitable for our times where war, violence, and division and a lack of love are sowing the seeds of hatred and unforgiveness in the minds of people. The image of child Rama conveys a positive and healthy image, not only for Bharat, but for the entire world.
ஸ்ரீராமரின் நற்பண்புகளின் அடையாளமாக அம்மாவின் பஜனைகளுடன் இந்த விழா கொண்டாடப்பட்டது. மண் விளக்குகள் ஏற்றி நாடு தழுவிய பாரம்பரியத்தை பிரதிபலித்தது. அம்மாவின் தலைமையில் உலகளாவிய மகிழ்ச்சிக்கான பிரார்த்தனைகளுடன் அந்த நாள் நிறைவு பெற்றது.
Sriram, Jai Sriram.
அமிர்தபுரியில் பாரதத்தின் 75வது குடியரசு தினத்தை அம்மா கொடியேற்றி வைத்து கொண்டாடினார். அம்மா தனது செய்தியில் தேசபக்தர்களின் தியாகங்களை போற்றவும் முன்மாதிரியாக வாழவும் பாரத அன்னையின் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமைக்கான நமது கடமையையும் வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் CRPF பாதுகாவலர்கள் மற்றும் கேரள காவல்துறையின் பங்கேற்பு ஒரு அடக்கமாக ஆனால் அழகாக நமது கடமையை உணர்த்தியது.
ஆயுத் இன்டர்நேஷனல் 30க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த இளைஞர்கள் அமிர்தபுரியில் மீண்டும் இணைந்தனர். 2024இன் துவக்கமாக கோவிட் 2019ஆம் ஆண்டுக்குப் பிறகு அமிர்தபுரியில் 30க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 120க்கும் மேற்பட்ட ஆயுத் உறுப்பினர்கள் ஆயுத் ஐரோப்பா மற்றும் ஆயுத் அமெரிக்காவின் 20வது மற்றும் 10வது ஆண்டு விழா நினைவாக இணைந்தனர். அம்மாவின் முன்னிலையில் இவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சி உலகளாவிய இளைஞர்களின் நேர்மறையான மாற்றம், சேவை மற்றும் சுய பிரதிபலிப்பை குறிக்கிறது. ஆயுத் புனேவின் 35 உறுப்பினர்களின் அமிர்தபுரி பயணம் amrita பல்கலைக்கழகத்தின் ஆக்கப்பூர்வ பணி மற்றும் அம்மாவின் ஆசிரமத்தின் ஆன்மீக நடைமுறைகள், தொழில்நுட்பம், சேவை மற்றும் ஆன்மீகம் ஆகியவற்றை அவர்களுக்கு கற்பித்தது. மேலும் அவர்களின் பயண அனுபவமாக மனித குலத்திற்கான தொழில்நுட்பங்கள், கடற்கரை உல்லாச பயணம், மறுசுழற்சி மையம் மற்றும் ஆர்கானிக் தோட்டங்களில் நடைமுறை பற்றி கற்றுக்கொண்டனர். மேலும் அம்மாவின் தியானம், சத்சங்கம், பஜனைகள் மற்றும் amma தரிசனம் அவர்களுக்கு ஆழமான அனுபவமாக இருந்தது. மாதா amritanandamayi மடம் தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அத்தியாவசிய உதவிகளை வழங்கியது. 12 கிராமங்களில் உள்ள சுமார் 8800 வீடுகளுக்கு உணவு மற்றும் உடைகளை விநியோகித்தது. நிவாரணப் பணிகள் ஸ்ரீவைகுண்டம், திருக்கு சிலுக்கன்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு ஆதரவை வழங்கியது. தூத்துக்குடி amrita வித்யாலயம், பாரத் ரத்னா காமராஜர் பள்ளி மற்றும் சண்டி ITI பள்ளி போன்ற இடங்களில் விநியோக மையங்கள் அமைக்கப்பட்டன. இந்த முயற்சிக்கு முக்கிய பிரமுகர்களின் பங்கேற்பு நெருக்கடி காலத்தின் கூட்டு முயற்சிக்கு எடுத்துக்காட்டாகவும் சுவாமி ராமகிருஷ்ணானந்தபுரி இந்த முயற்சிகளை மேற்பார்வையிட்டு சவாலான காலங்களில் சமூக ஆதரவிற்கு மடத்தின் பங்களிப்பை உறுதிப்படுத்தினார். லேப் விர்னாவில் உள்ள அலாபிஹா மெனாரில் பின்லாந்தில் முதல் amma மையத்தின் திறப்பு விழாவிற்கு சுவாமி சுபமிருதானந்தபுரி தலைமை தாங்கினார். அம்மாவின் உலகளாவிய தொடர்பின் ஒரு அங்கமாக இந்த புதிய மையம் அதன் ஆரம்பத்திலேயே 140 விருந்தினர்களை வரவேற்றது. ஆன்மீக மேம்பாடு, நற்பண்பு மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் மையமாக விளங்கும் இந்த கட்டிடம் ஃபின்னிஷ் amma சமூக ஆசிரமத்திற்கான நீண்ட தேடலின் விளைவாகும். amrita ஸ்கூல் ஆஃப் ஆயுர்வேதத்தின் ஆராய்ச்சி இயக்குநரான டாக்டர் பி. ராம் மனோகர் மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தால் 4 ஆண்டு காலத்திற்கு இந்திய மருத்துவ முறைக்கான தேசிய ஆணையத்தின் NCISM பகுதி நேர உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். NCISM ஆனது ஆயுஷ் துறையில் தொழில்முறை மருத்துவ கல்விக்கான ஒழுங்குமுறை ஆணையமாக செயல்படுகிறது. கல்வித் தரங்களை மதிப்பிடுவதற்கும் நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் அளிப்பதற்கும் கொள்கைகளை உருவாக்குவதற்கும் மருத்துவ பதிவை மேற்பார்வையிடுவதற்கும் இந்நிறுவனம் பொறுப்பாகும்.
amrita விஸ்வவித்யாபீடம் சமீபத்தில் 4 நாள் amrita ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பு சிம்போசியம் ஃபார் எக்ஸலன்ஸ் அரைஸை நடத்தியது. இது உலகளாவிய சவால்களுக்கு ஒருங்கிணைந்த முயற்சி மூலம் தீர்வு காண அன்பு மற்றும் இரக்கத்தின் மூலம் வலியுறுத்துகிறது. இந்த நிகழ்ச்சியில் நிலையான வளர்ச்சிக்கு அறிவியல் தேவை என்ற அம்மாவின் கருத்தை பிரதிபலிக்கும் வகையில் டாக்டர் அகிலேஷ் குப்தா SERB இந்திய அரசாங்கம் மற்றும் டாக்டர் வேணு கோவிந்தராஜு சுனி போன்ற முக்கிய விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். 2024ஆம் ஆண்டுக்கான ஐரா விருது நிகழ்ச்சியில் அம்மா அவர்கள் 24 amrita ஆராய்ச்சியாளர்களை உலக அளவில் சிறந்த 2% அங்கீகாரத்தை ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் பெற்றதற்காக கௌரவித்தார். இது அன்பு, கருணையுடன் பொருள் அறிவை சமநிலைப்படுத்தும் கல்வியின் அவசியத்தை காட்டுகிறது. அரைஸின் முக்கிய நோக்கம் ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் சீரமைப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவு AI ஆகும். இதன் நோக்கம் பரந்த மனப்பான்மை மற்றும் சிந்தனை மிக்க செயல் மேம்பாடு. பொங்கல் மற்றும் மகர சங்கராந்தி விழாக்கள் அனைத்து பல்கலைக்கழக வளாகங்களிலும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. இந்த புனிதமான நிகழ்வுகள் பாரம்பரிய உற்சாகம் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளை குறிக்கும். ஜனவரி 20 அன்று உலகெங்கிலும் உள்ள அனைத்து amrita வளாகங்களிலிருந்தும் முன்னாள் மாணவர்கள் உலகளாவிய நிகழ்வுக்கு ஒன்று கூடினர். amrita முன்னாள் மாணவர் சமூகத்தின் பரந்த மற்றும் மாறுபட்ட ஒருங்கிணைப்பை காட்சிப்படுத்தினர். 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கும் நிகழ்வில் நேரிலும் ஆன்லைனிலும் பழைய மாணவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் பல்வேறு இடங்களிலிருந்து இணைந்தனர். இது குறிப்பிடத்தக்க மறு இணைப்பாக அமைந்தது. இந்தியாவின் 75வது குடியரசு தினம் amrita வளாகங்கள் முழுவதும் தேசபக்தி உணர்வுடன் நினைவு கூறப்பட்டது. அங்கு ஒற்றுமை மற்றும் தேசபக்தியின் அடையாளமான கொடி ஏற்றப்பட்டது. இந்த கொண்டாட்டம் இந்தியாவின் சுதந்திரம், பன்முகத்தன்மை மற்றும் முன்னேற்ற பயணத்திற்கு அடையாளமாக இருந்தது. இந்தியா முழுவதும் உள்ள amrita சங்கல்ப் மையங்களைச் சேர்ந்த மாணவர்கள் சங்கல்ப் திட்டத்தில் அவர்களின் சாதனைகளை அங்கீகரித்து திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தால் டெல்லி குடியரசு தின நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டனர். அவர்கள் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மற்றும் NSDC அதிகாரிகளுடன் கலந்து உரையாடினர். திறன் பயிற்சி மற்றும் அதிகாரமளித்தல், குறிப்பாக பெண்கள் சொந்தமாக தொழில் தொடங்கும் திறன் ஆகியவற்றை எடுத்துரைத்தனர்.
பயோடெக்னாலஜி பள்ளி கேரளா முழுவதும் உள்ள ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வாழ்க்கை அறிவியலில் திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு அதன் திறன் விக்யான் மையத்தை தொடங்கியுள்ளது. கேரளாவுக்கான DBT திறன் விக்யான் நோடல் அதிகாரியான டாக்டர் சரிகா AR தலைமையில் சிறப்பு விருந்தினர்கள் டாக்டர் GM Nair, Kerala பல்கலைக்கழகத்தின் CLIAFP இயக்குனர் டாக்டர் மனிஷா V Ramesh, Amrita பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் பிபின் நாயர், amrita பல்கலைக்கழகத்தின் உயிரியல் தொழில்நுட்ப பள்ளியின் டீன் மற்றும் பேராசிரியர் சுதர்ஷ் லால் ஆகியோர் உள்ளனர். இந்திய அரசின் பயோடெக்னாலஜி துறை, கேரள பயோடெக்னாலஜி கமிஷன் மற்றும் கேரள மாநில அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கான கவுன்சில் ஆகியவும் இணைந்தது. மையத்தின் ஆரம்ப பயிற்சி திட்டங்களை அறிமுகப்படுத்தினர். இது மேம்பட்ட மரபணு குளோனிங், புரத வெளிப்பாடு மற்றும் சுத்திகரிப்பு, திரவ நிறமூர்த்தம், மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி LCMS, உயிர் மூலக்கூறுகள் மற்றும் பேஜ் பயன்பாடுகள் மற்றும் நன்னுயிர் எதிர்ப்பு ஆகியவற்றை பயிற்றுவிக்கும். ஃபரிதாபாத்தில் உள்ள amrita செவாலியர் கல்லூரியில் உள்ள BSc nursing மாணவர்கள் தங்களின் ஓராண்டு மைல்கல்லை பாரம்பரியமாக இல்லாமல் ஆன் சைட் தொழிலாளர்கள் குழந்தைகளின் பள்ளியான பாட்ஷாலாவுக்கு தங்கள் நேரத்தை அர்ப்பணிப்பதன் மூலம் குறித்தனர். ஒரு விருந்து நடத்துவதற்கு பதிலாக அவர்கள் எழுது பொருள்களை விநியோகிக்கவும், சுகாதார கல்வி விளக்கக்காட்சிகளை வழங்கவும் மற்றும் பல்வேறு நடவடிக்கைகளை ஒழுங்கமைக்கவும் தேர்வு செய்தனர். இம்முயற்சி முழுக்க முழுக்க மாணவர்களின் சுய விருப்பத்தில் நடத்தப்பட்டது. திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம் MSDE மற்றும் தேசிய திறன் மேம்பாட்டுக் கழகம் NSDC மூலம் சங்கல்ப் திட்டத்தின் ஒரு பகுதியாக amrita பல்கலைக்கழகத்தின் திறன் பயிற்சி மையங்களில் தையல், எம்ப்ராய்டரி மற்றும் அழகு கலைத்திறன் ஆகியவற்றில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் பட்டம் பெற்றனர். கீழ்கண்ட கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் இதனால் பயன்பெற்றுள்ளனர். ஹரியானாவின் நவாடா, சித்தோலா, கவாரா, மந்தவாலி, பாட்ஷாபூர், நச்சௌலி, திகான், பல்வாலி மற்றும் பைன்ஸ்ராவாலி கிராமங்கள். கேரளாவின் காசர்கோடு, எர்ணாகுளம், நீலேஸ்வரம், கன்ஹாங்காடு, குத்துபரம்பா, திரிசூர், கொடுங்கல்லூர், ஒச்சிரா, வரப்புழா, தேவர்காடு, பிழலா, கொயிலாண்டி, கோழிக்கோடு, வடகரா, சூரநாடு, கொல்லா, முனம்பம் கிராமங்கள். தமிழ்நாட்டில் பாலமேடு, மதுரை. இந்த முன்முயற்சியானது பெண்களுக்கு தொழில்சார் திறன்களை மேம்படுத்தி சொந்த தொழில்களை தொடங்கி அவர்களின் சமூக பொருளாதார வளர்ச்சி பங்களிப்பிற்கு உதவுகிறது.
இந்திய மருத்துவ சங்கம் IMA ஏற்பாடு செய்திருந்த 98வது இந்திய மருத்துவ மாநாட்டில் group medical director doctor Prem நாயருக்கு கேரள முதல்வர் பினராயி விஜயனால் சிறப்பு தரங்கோல்டன் ஆனர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விருது amrita மருத்துவமனை மற்றும் கேரளாவின் முதல் தனியார் மருத்துவக் கல்லூரியை நிறுவுவதில் டாக்டர் நாயரின் பங்களிப்பை அங்கீகரித்தது. கொச்சி amrita மருத்துவமனை 2 சிறப்பு கிளினிக்குகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. முதல் அர்ப்பணிக்கப்பட்ட சார்காய்டோசிஸ் கிளினிக் மற்றும் தென்னிந்தியாவில் ஒரு புதிய இடைநிலை நுரையீரல் நோய், அதாவது ILD clinic. இது சுவாச சுகாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. இந்த கிளினிக்குகள் நுரையீரலை பாதிக்கும் ஒரு அழற்சி கோளாறான சார்காய்டோசிஸ் மற்றும் ILD திசு வீக்கம் மற்றும் வடுவை ஏற்படுத்தும் நுரையீரல் நிலைகளின் சிகிச்சையை நோக்கமாக கொண்டுள்ளன. மருந்துகள் மூலம் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை வரை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. கொச்சி amrita மருத்துவமனை மறையூர் வனத்துறை மற்றும் காந்தளூர் கிராம பஞ்சாயத்துடன் இணைந்து பழங்குடியின சமூகத்தினருக்கான மறையூரில் சிறப்பு இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. ECG, x ray மற்றும் இரத்த பரிசோதனைகள் உட்பட இலவச நோயறிதல் பரிசோதனைகள் செய்யப்பட்டன. இலவச மருந்து விநியோகம் மற்றும் உள்ளூர் மக்களின் ஊட்டச்சத்து நல்வாழ்வை மேம்படுத்த அறிவுரைகளை வழங்கியது. டவுன் சிண்ட்ரோம் உள்ள குழந்தைகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கான அமிர்தங்கனம் நிகழ்ச்சி கொச்சி amrita மருத்துவமனையில் நடத்தப்பட்டது. கேரளா முழுவதிலும் இருந்து 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் கலந்து கொண்டனர். இதில் பெற்றோர்களுக்கான பராமரிப்பு உத்திகள் பயிற்றுவிக்கப்பட்டது. அன்று நடிகர் சன்னி வெயின் கலந்து கொண்டு இந்த குழந்தைகளுக்கான அன்பு மற்றும் சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு குழந்தைகளின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. சுதாமயி ஸ்ரீராம் ஒரு நடன நிகழ்ச்சியை வழங்கி சரியான ஆதரவு மற்றும் புரிதலுடன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம் என காண்பித்தார். வட இந்தியாவில் முதன்முறையாக ஃபரிதாபாத்தில் உள்ள amrita மருத்துவமனை 64 மற்றும் 19 வயதுடைய 2 ஆண் நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக கை மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளது. டெல்லியைச் சேர்ந்த 64 வயதான கௌதம் தயால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர். இந்த கைமாற்று அறுவை சிகிச்சை இந்தியாவின் முதல் மற்றும் உலகளவில் இரண்டாவது சிகிச்சையாகும். டிசம்பர் 2023 பிற்பகுதியில் 17 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த சிகிச்சை நடந்தது. இந்த முயற்சி மருத்துவமனையின் அர்ப்பணிப்பையும் உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தியது.
ஃபரிதாபாத்தில் உள்ள amrita மருத்துவமனை தாய் குழந்தைக்கான பிறந்த குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவை MNICU அறிமுகப்படுத்தி உள்ளது. இந்த புதுமையான கங்காரு மதர் கேர் KMC செயல்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. கஞ்ச் குழந்தை இறப்பு மற்றும் நோய்த்தன்மையை குறைப்பதற்கான உலக சுகாதார நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. KMCயின் MNICU குழந்தை இறப்பு, நோய் தொற்று தடுப்பு, ஆரம்பகால பிணைப்பு மற்றும் தாய்ப்பால் கொடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது மருத்துவமனையில் தங்குவதை குறைக்கும். கொச்சி amrita மருத்துவமனை இந்திய குழந்தை மருத்துவ அகாடமியின் 61வது தேசிய மாநாட்டான பெடிகான் 2024 ஒரு பகுதியாக அலுவலக பயிற்சியில் நரம்பியல் ஒரு குழந்தை மருத்துவர் தெரிந்து கொள்ள வேண்டியது பட்டறையை நடத்தியது. இந்த நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். தேசிய மற்றும் சர்வதேச வல்லுநர்கள் குழந்தைகளின் நரம்பியல் நிலைமைகள் குறித்த வீடியோ அடிப்படையிலான விரிவுரைகளை வழங்கினர். பல்வேறு அமர்வுகள் ECG, neuro imaging மற்றும் நியூரோ எலக்ட்ரோபிசியாலஜி ஆகியவற்றை விளக்கின. கொச்சி amrita மருத்துவமனை ஐரோப்பாவின் க்ளோன் மருத்துவர்களை வரவேற்றது. இந்த சிறப்பு விருந்தினர்கள் நிகழ்ச்சி, இசை, மந்திரம் ஆகியவை செய்து நோயாளிகள், குடும்பத்தினர் மற்றும் ஊழியர்களுக்கு சிரிப்பை வழங்கி மனதை லேசாக்கினர். இவர்கள் பொழுதுபோக்கிற்கு மட்டுமல்லாமல் அனைவரின் நல்வாழ்வுக்கும் பங்களித்தனர். ஒரு சுகாதார அமைப்பில் சிரிப்பின் குணப்படுத்தும் சக்தியையும் நகைச்சுவை மற்றும் நம்பிக்கையின் நேர்மறையான தாக்கத்தையும் வலியுறுத்தினார்கள். CPR, பாம்புக்கடி மேலாண்மை மற்றும் விபத்து முதலுதவி உள்ளிட்ட அவசர மருத்துவ முறைகளை உள்ளடக்கிய துறையின் விரிவான கையேடு முதல் உதவியை வெளியிட்டார். MK சனுவின் மோகன்லால் அபிநய கலையுதே இதிகாசம் புத்தக வெளியீட்டு விழாவின் போது முதல் பிரதியை சிவா கே ரிஷி சேவைத்துறை தலைவருக்கு வழங்கப்பட்டது.